சாலையில் செல்வோர் மீது எச்சில் துப்பிய போதை ஆசாமி, தடுத்த போலீசுடன் மோதல். புதுவை நேரு வீதி அண்ணா சாலை போக்குவரத்து சிக்னல் அருகே தலைக்கேறிய போதையில் போதை ஆசாமி ஒருவர் சாலையில் செல்லும் பொதுமக்கள் மீது எச்சில் துப்பியதோடு தகாத வார்த்தையில் பேசினார். இதுகுறித்து சாலையில் சென்றவர்கள் அங்கு போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்ட போக்குவரத்து காவலர் திருஞானமூர்த்தியிடம் புகார் தெரிவித்தனர். அவர் மதுபோதையில் இருந்த வாலிபரை அங்கிருந்து செல்லும்படி அறிவுறுத்தினார். ஆனால் போதை ஆசாமி யார் சொன்னாலும் போக மாட்டேன், இங்கேதான் நிற்பேன் என்றும் போலீசார் யார் வேண்டுமானாலும் வரட்டும், எனக்கு கவலை இல்லை என கூறி மதுபோதை உச்சத்தில் போக்குவரத்து காவலரிடம் வாக்குவாதம் செய்தார். தொடர்ந்து அவருடன் தகராறில் ஈடுபட்டார். போதை ஆசாமி செய்யும் அட்டூழியங்களை பார்த்த பொதுமக்கள் ஒன்று கூடியதால் கூட்டத்தை கண்டவுடன் போதை ஆசாமி தன் மீது தவறு இல்லை என பல்டி அடித்தார். சம்பவ இடத்திற்கு வந்த பெரிய கடை போலீசார் போதை ஆசாமியை அங்கிருந்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தினார். போதை தெளிந்து தனது தவறுக்காக மன்னிப்பு கேட்டதால் அவர் மீது வழக்கு ஏதும் பதிவு செய்யப்படாமல் விடுவிக்கப்பட்டார். இந்நிலையில் காவலருடன் போதை ஆசாமி தகராறு செய்யும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகியுள்ளது.